ஐக்கிய நாடுகள் சபையின் நாற்பதாவது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இக்கூட்டத்தொடரில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் குருசாமி குருபரன் அவர்களை Lankasri மற்றும் ஐபிசி தொலைக்காட்சியின் செவிகளோடு இணைத்திருக்கின்றோம். கூட்டத்தொடரில் தங்கள் அமைப்பினுடைய பங்களிப்பு என்ன, மனித உரிமைகள் அமைப்பினுடைய தற்போதைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக வணக்கம் குரு.
வணக்கம். வணக்கம் உறவுகளே.
தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் பல நீண்ட நாட்களாக இங்கு மனித உரிமைகள் தொடர்பில் உங்களுடைய அமைப்பு வேலை செய்து வருகின்றது. தற்போது இருக்கக்கூடிய மனித உரிமைகள் சூழ்நிலைகள் எப்படி பார்க்கப்படுகின்றது?
ஆம், அதாவது அனைவருக்கும் தெரியும், இந்த இலங்கைக்கு கால அவகாசம் முப்பத்து முப்பதுங்கிற ஒன்று தீர்மானத்தின் பிரகாரம் வழங்கப்பட்டது பதினெட்டு மாதம். அதைத் தொடர்ந்து முப்பத்தி நாலுங்கிற ஒன்று பிரகாரம் இரண்டு வருடங்கள் கொடுக்கப்பட்டது. இதற்கிடையில் இலங்கை அரசாங்கம் செய்து முடிக்க வேண்டிய அவர்களுடைய அவர்களுக்கு ஒரு அவகாசம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டு சில விடயங்களை கருமங்களை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒரு பணிப்பும் இருந்தது. பணிப்புன்றதை விட அவர்கள் கேட்டிருந்தார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இலங்கை வந்து எந்த ஒரு விடயத்தையுமே இலங்கையில் நடைமுறைப்படுத்தவில்லை. அது பாதுகாப்பு மக்களுடைய காணாமல் போன மக்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், அவர்கள் குறிப்பிட்ட நல்லிணக்கம் சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக நீதியை அங்கு வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் எதுவுமே இடம்பெறாத ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது நாற்பதாவது கூட்டத்தொடரில் வந்து இந்த இந்த வந்த இந்த தீர்மானத்தை வந்து யூகே, ஜேர்மன், கனடா, மொண்டனேக்ரோ, மசத்தோனியா போன்ற நாடுகளின் அனுசரணையுடன் இந்த இப்பொழுது ஒரு தீர்மானம் வந்திருக்கின்றது. தீர்மானம் என்பதை விட ஒரு வரைவு வந்திருக்கின்றது. எதிர்வரும் இருபதாம் தேதி இது சார்ந்து பிரதான அவையில் விவாதமும் இருக்கின்றது. இந்த இப்போ இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த தீர்மானத்திலும் கூட எதுவுமே இல்லை. எப்படி ஆரம்பத்தில் இருந்ததோ அதே போன்று தமிழ் என்ற வார்த்தையை தமிழர்களுக்குத்தான் இப்படி ஒரு இன அழிப்பு நடந்தது, இன அழிப்பு என்று சொல்லும் அங்கே இல்லை. ஆகவே இது ஒரு வளமையான பசப்பு வார்த்தைகளுடன் தீர்மானம் வந்திருக்கின்றது.
சர்வதேச நாடுகளின் நலன்களுக்கு ஏற்றாற்போல்தான் ஈழத்தமிழருடைய விவகாரம் கையாளப்படுகிறது என்பது பொதுவான நியதியாக இருக்கின்றது. ஆனால் கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகள் பாரிய அளவில் அழுத்தங்கள் கொடுக்காமல் இந்த விவகாரங்களில் நேரடியாக தங்களுடைய அனுசரணையை வழங்கியிருப்பது மற்ற நாடுகளால் எப்படி பார்க்கப்படுகிறது?
ஆக இது இது ஒட்டுமொத்தமாக இது ஒரு மேற்கத்திய நாடுகளின் நிகழ்ச்சிகள் தானே. இதில் வந்து கனடாவோ யூகேயோ என்பதை விட இவர்கள் ஒட்டுமொத்த இந்த சக்திகளுடைய அழுத்தங்கள் எதுவுமே இல்லை. நீங்கள் குறிப்பிடுவது சரி, மிகவும் சரியான விடயம். இலங்கைக்கு எந்த ஒரு அழுத்தங்களும் கொடுக்கப்படாமல் கண்டிக்காமல் அவர்கள் வந்து மறுபடியும் சில விடயங்களை வரவேற்றும் இல மிகவும் கவனமாக இந்த இந்த அறிக்கையை தயாரித்திருக்கின்றார்கள். அதில் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட அந்த நீங்கள் கொங்குலூஷன் என்று சொல்லக்கூடிய அதில் அறுபத்தொன்பதாவது பக்கத்தில் நீங்கள் அறுபத்தொன்பதாவது பந்தியில் நீங்கள் பார்த்தால் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, இலங்கை அரசாங்கம் காத்திரமான கன்ஸ்ட்ரக்டிவான என்கேஜ்மெண்ட்டை இன்று வரைக்கும் செய்தென்ற ஒரு அபட்டமான பொய்யை இன்று சொல்லி நிற்கின்றார்கள். ஆகவே மற்ற நாடுகள் மத்தியில் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், இதில் அனுசரணை வழங்கிய மசத்தோனிய நாடு, அது அதை வந்து நாங்கள் கடந்த இரண்டு வருடங்கள் இரண்டு கிழமைகளுக்கு முதல் ஒரு வெள்ளிக்கிழமை அவர் அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் போய் சந்தித்திருந்தோம். ஒரு மசத்தோனிய நாட்டு எம்பி, அவர் வந்து பார்லிமெண்ட் வைஸ் பிரசிடென்ட் செமோன் என்று அழைக்கக்கூடியவர்.
அவருக்கு அந்த இரவு மட்டும் தெரியாது தன் நாடும் சேர்ந்துதான் இந்த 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 தீர்மானத்தை முன்மொழிகிறது என்று. ஆகவே எங்களுடைய தமிழ் அரசியல் என்பதும் தமிழ் மக்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் இந்த அரசியல் என்பதும் வந்து இந்த ஒரு தங்கு நிலையை அடைந்துள்ளது.
தங்கு நிலை என்பதை விட, அதாவது நீங்கள் குறிப்பிடுகின்ற விட பொருளை இப்படி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எல்லோரும் வேலை செய்கிறார்கள், ஒருமித்து வேலை செய்வதில்லை, தங்களுக்கு ஏற்றாற்போல் வேலை செய்கிறார்கள்.
தங்களுக்கு ஏற்றாற்போல் சில நாடுகளை மட்டும் மையப்படுத்தி, அதாவது யூகே, கனடா, அமெரிக்கா இந்த நாடுகள் திருப்திப்பட்டால் மட்டும் இந்த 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 விடயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு முடியும் என்று நம்புகின்றார்கள். ஏனைய நாடுகளுக்கு இந்த விடயம் அறியவில்லை என்றால், மசத்தோனிய நாட்டுக்கு விடயம் தெரியவில்லை என்றால் அது மசத்தோனிய நாட்டின் பிழை அல்ல, தமிழ் அமைப்புகளின் பிழை. இங்கே இருந்து நாங்கள் வேறு நாடுகளுக்கு வேறு விடயங்களுக்கு இப்போ இங்கு இந்த விடயம் எவ்வளவு நாங்கள் பேசப்பட வேண்டுமோ அதை விட முக்கியமானது இந்த எங்களுக்கான நாடுகளுடைய ஆதரவை உண்டாக்குவது. ஆகவே நாடுகளை நோக்கி நாங்கள் எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறோம் என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயங்களோடு, அதாவது இன்று அதாவது இன்று இந்த வருடம் பத்து ஆண்டுகளை நாங்கள் யுத்தம், அது எங்களுடைய வலிகளை சுமந்து பத்து ஆண்டுகளை கண்ணீரோடு கடக்கிறோம். ஆனால் இன்று வரையும் புலம்பெயர், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெறுகின்ற போது, அதாவது குறிப்பிட்ட, அதாவது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக அன்று இருந்த கோத்தாபாய ராஜபக்ச அவர்கள் குறிப்பிட்டது, விடுதலை புலிகளை அழித்து விட்டோம், அதனுடைய கருவாக இருக்கக்கூடிய புலம்பெயர் டயஸ்போராக்களை அழிக்க முடியாது, அது வலிமையானது என்று. ஆனால் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சவாலை ஏன் ஏற்படுத்த முடியாமல் இருக்கின்றது?
ஆம், அதில் இன்று வலிமையாக ஒரு தரப்பு இனப்படுகொலை, எங்களுடைய சுயநிர்ணய உரிமை என்ற விடயங்களை மையமாக வைத்து ஒரு நிலைப்பாட்டுடன் வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது தமிழ் தரப்புகள் மத்தியிலேயே சில அமைப்புகள் என்று இந்த முப்பது கீழ் தீர்மானம் மறப்போம் மன்னிப்போம் என்ற இந்த இந்த நிகழ்ச்சிகளுக்குள் செல்கின்றார்கள். மேற்கத்திய நாடுகளை திருப்திப்படுத்தலாம் என்று.
அதாவது அதாவது இலங்கையினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே கூறியது,
ஆம், அந்த மறப்போம் மன்னிப்போம் என்ற வார்த்தையும் நல்லிணக்கம் அடைவோம் என்ற வார்த்தையும் முப்பது ஒன்று தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த திற நிலைமாறுகால நீதி போன்ற விடயங்களையும் ஏற்றுக்கொள்வதானது ரெண்டுமே ஒரு நிலைப்பாடு தான். அதன் விரிவாக்கம் தான் இந்த மறப்போம் மன்னிப்போம் என்ற அதன் சுருக்கம் தான் மறப்போம் மன்னிப்போம் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை இப்போ நீங்கள் யோசிக்கணும். பலமான ஒரு ஒரு விடயத்துக்கு விடயத்தை ஏற்கின்ற கதைக்கின்ற ஒரு தரப்பு இங்கே இருக்கின்ற நேரத்தில் பலவீனமான சில கொள்கைகளை முன்வைக்கும் பொழுது இன்று மேற்குலகம் அப்படி பலவீனமான ஒரு விடயத்தை அங்கீகரித்து செல்கின்ற நிலைமையில் இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் தரப்புகளில் பலவீனமான தரப்புகளை ப தேடுகின்றார்கள்.
அதாவது தமிழ் தரப்பு தமிழ் தரப்பு என்று கூறுகின்றீர்கள் குருபரன் அவர்களே, இன்று தமிழ் தரப்பாக நீங்களும் தானே அந்த தமிழர் தரப்பாக இருக்கிறீர்கள்.
ம் ஆமாம், இப்போ
அப்படி என்று சொன்னால் இவர்களை, அதாவது நீங்கள் எல்லோரும் மனம் விட்டு கதைப்பது அல்லது ஒன்று சேருவதில் எல்லோருக்கிடையிலும் இருக்கக்கூடிய தடைகள் என்ன?
தடைகள் என்னவென்றால் இது ஒரு நிலைப்பாடு சார்ந்த விடயம். அதாவது எமது இனம் சார்ந்த விடயத்தில் ஒரு நிலைப்பாட்டுடன் செயற்பட செயற்படக்கூடிய தளம் ஒன்று அமைய வேண்டும். வெறுமனவே ஒற்றுமை என்ற வார்த்தை ஒற்றுமை புனிதமல்ல.
அந்த ஒற்றுமை என்பது புனிதமல்ல. ஒற்றுமை என்பது ஒரு நிலைப்பாட்டுடன் இனம் சார்ந்த நன்மை கருதி எடுக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த முப்பது இவ்வளவு ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கின்றது. இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதியை வலியுறுத்தாமல், அதை நோக்கி நாங்கள் நகர்த்தாமல், இந்த மேற்குலகங்கள் எமது தலையில் கட்டும் இந்த பசப்பு வார்த்தைகளால் எமது தலையில் எமது திணிக்க நினைக்கும் பாதிக்கப்பட்ட சமூகமே எதிர்த்து நிற்கும் சில தீர்மானங்களை எமது மக்கள் மத்தியில் திணிக்க நினைக்கும் பொழுது அதை ஏற்று நிற்கும் தரப்புகளுடன் இணைந்து நிற்பது என்பது தமிழர் இயக்கத்தை பொறுத்த மட்டில் சாத்தியமற்ற விடயம். இதுதான் இங்கே ஒற்றுமைக்கு அடிப்படை ஒற்றுமை அடைய சிக்கலாக இருக்கின்றது.
சிக்கலாக இருக்கிறது.
ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றது என்னவென்றால், தமிழின அழிப்பு என்ற விடயத்தில், தமிழருடைய சுய சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தில் தெளிவாக இருக்கும் அனைவருடன் நாங்கள் கை சேர்த்து போக இருக்கின்றோம். ஆகவே சில நேரத்தில் சிலர் கூறுகின்றார்கள் என்றால் காலம் தேவை, வெளிநாடுகளுக்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும், ஸ்பேஸ் தேவை, அதன் பிறகு அவர்கள் எங்கள் எங்கள் விடயங்களை அங்கீகரிக்கலாம் என்று சொல்கின்றார்கள். இன்று இனப்படுகொலை நடந்து பத்து ஆண்டு கடந்து நிற்கின்றது. காலம் காணாதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்போ இந்த நிலைமையில் தான் நாங்கள் நிலைப்பாட்டுடன் நின்றால் அந்த நிலைப்பாடாவது மிஞ்சி நிற்கும், இல்லை என்றால் இந்த மேற்குலகின் ம மலின போக்குக்குள் எமது அரசியலை மலினமாகிவிடும் என்ற நிலை நிலைப்பாடு இருப்பதால் தான் தமிழர் இயக்கம் இந்த நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக இங்கே குரல் எழுப்பி வருகின்றது.
உலக வரலாற்றில் ஒரு பதிவு இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு நாட்டுக்குள் கால் பதித்து விட்டது என்று சொன்னால் அதை பத்து வருடம் அல்லது இருபது வருடங்களுக்கு பின்னராவது அந்த நாடு மனித உரிமைகள் ரீதியில் என்பதை விட ஒரு தனி நாடு நோக்கிய பயணத்துக்கு வழிவகுத்திருப்பதாகத்தான் உலக உலகத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் சிலவற்றில் இருக்கின்றன. அந்த வகையில் நீங்கள் குறிப்பிடுகின்ற ஆதங்கங்கள் நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கிடையில் பலமான ஒற்றுமையை உருவாக்கி பலமான ஒரு சக்தியாக மனித உரிமைகள் சபையில் தமிழர்கள் வேலை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். மேலதிகமாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால்.
ம் நிச்சயமாக நீங்கள் கூறியதை நான் உண்மையில் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்வது என்பதை விட நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த காலம் கனியும் பொழுது இந்த மக்கள் எதை எதிர்பார்த்து நிற்கின்றார்களோ அந்த தீர்வை அந்த மக்களுடைய ஆழ்மன விருப்பை அவர்களுடைய அரசியல் அபிலாசையை பிரதிபலிக்கின்ற தரப்புகள் இருக்கும் பட்சத்தில் தான் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வை நாங்கள் பெற முடியும். ஆகவே இன்று நாங்கள் இருக்கின்ற இந்த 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 ஒரு சரணமான இந்த போக்கில் எமது மக்களுடைய விருப்புகளை உதறி தள்ளி இந்த மே மேற்குலகங்கள் திணிக்கும் ஒரு நிலைமைக்கு நாங்கள் சமரசம் செய்வோமாக இருந்தால் இறுதியில் அது இருக்காது. தமிழர் இயக்கத்தை பொறுத்தவரை இப்போ தற்பொழுது நாங்கள் ஒரு மாத காலமாக எழுபதுக்கும் மேற்பட்ட உலகளாவிய ரீதியில் தமிழ் செயற்பாட்டாளர்களை ஒருங்கிணைத்து இங்கே செயற்பாடுகளை முன்னிறுத்தி முன் முன்னிறுத்தி வருகின்றோம். குறிப்பாக இந்த இந்த கூட்டத்தொடரில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் மகாவலி சம்பந்தமான விடயத்தில் அங்கே மிகவும் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கும்
திரு நவநீதன்,
நவநீதன், அதாவது வந்து இந்த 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 ம தமிழர் மரபுரிமை இயக்கத்தின் இணைத்தலைவர், அவ அப்படியான தரப்புகளும் இங்கே வந்து செயற்பட்டு வருகின்றார்கள்.
இயக்கத்தின் இணைத் தலைவர்.
அதே போன்று இந்த மன்னார் புதைகுழி இந்த விடயமும் இங்கே வந்து இந்த இம்முறை பெரிதாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. மன்னார் புதைகுழியை பார்க்கும் பொழுது அந்த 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 புதைகுழியை விசாரணை அனைத்துலக நடைமுறைகளுக்கு நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற விடயங்களை கூட இங்கே வந்து காத்திரமாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவை இப்படி தொடரும் தமிழின அழிப்புக்கு எதிராக எமது செயற்பாடுகள் இங்கே செயற்பட்டு வருகின்றது.
Lankasri மற்றும் ஐபிசி தொலைக்காட்சியின் செவிகளோடு இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் என்பதற்கு அப்பால் ஒற்றுமையை நீங்கள் வேண்டி நின்றீர்கள். நிச்சயமாக கால நீட்சியில் அந்த ஒற்றுமை உறுதிப்படும் என்கின்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் செய்திகளோடு ஜெனீவாவிலிருந்து தமிழரசு.